வணக்கம், ஆயிஷான் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிக்கு பூட்டு போட்டு பெற்றோர்கள் போராட்டம். என்ன காரணம் அப்படின்றது பார்க்கலாம். தலைமை ஆசிரியரை மாற்றக்கோரி மாணவர்களின் பெற்றோர்கள் பள்ளிக்கு பூட்டு போட்டனர். நாமக்கல் மாவட்டம் குப்பமப்பாளையத்தில் பஞ்சாயத்து துவக்கப்பள்ளி உள்ளது. தலைமை ஆசிரியராக பொன்மதி மற்றும் உதவி ஆசிரியராக ஞானவேல் பணியாற்றுகிறார்கள். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் மொத்தம் 7 மாணவர்கள் தான் படிக்கிறார்களாம். எந்த மாவட்டத்தில்? நாமக்கல் மாவட்டம் குப்பமப்பாளையத்தில் பஞ்சாயத்து துவக்க பள்ளியில் பாருங்கள், 1 to 5 ஸ்டாண்டர்டில் 7 மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. இதில் 4ஆம் மற்றும் 5ஆம் வகுப்பில் ஒரு மாணவர் கூட இல்லை. மேலும் இந்த பள்ளியில் பொன்மதி ஜாதி பாகுபாடு பார்ப்பதாகவும் மாணவர்களுக்கு சரியாக பாடம் நடத்தலை எனும் புகார் எழுந்துள்ளது. எனவே பள்ளிக்கூடத்தில் புகார் பலன் அளிக்கவில்லை. இதில் ஆவேசம் இருந்த பெற்றோர்கள் நேற்று காலை 9 மணி முதல் பள்ளிக்கு பூட்டு போட்டனர், தர்ணா செய்தனர். மாவட்ட தொடக்கல்வி அலுவலர் வந்து விசாரிச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா, தலைமை ஆசிரியர் மாற்ற கோரிக்கையை எடுத்து நாமக்கல் மாருதிநகர் நடுநிலைப் பள்ளிக்கு ஆசிரியர் சாந்திக்கு குப்பமல் பாளையத்துக்கு மாற்றுப்பணி வழங்கப்பட்டது. ஓகே, வேறு பள்ளியிலேருந்து மாற்றுப்பணி வழங்கிட்டாங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான செய்தி என்னென்னா, அரசு தொடக்க பள்ளிகளில் 1 வரை 5ஆம் வகுப்பு பள்ளியில் பார்த்தீங்கன்னா 7 மாணவர்கள் தான் இருக்காங்கன்றது நிறைய இடத்துல சொல் கேள்வியாக இருக்குது. இந்த பதிவு உங்கள் பார்வைக்காக. செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான வேக்கன்சி எந்த அளவில் நமக்கு அடுத்த ரெக்ரூட்மெண்ட்டில் கிடைக்குன்றது இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்த SGT நியமன தேர்வு வரும் பொழுது ஓரளவுக்கு குறைவான காலி பணியிடங்கள் தான் கிடைக்கும். ஏன்னா இங்கே மாணவர் எண்ணிக்கை குறைவு, ஆசிரியர் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. இதை கருத்தில் கொள்ளுங்கள். கிடைக்கிற குறைவான பணியிடத்தில் அதிகபட்ச மதிப்பெண் பெற்று வெற்றி பெற வாழ்த்துக்கள். காலி பணியிடங்கள் இருக்குங்க. ஆனால் ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ வச்சு பார்க்கும் பொழுது ஒரு சில பள்ளிகளில் 7 மாணவர்களுக்கு 5 ஆசிரியர்களை நியமிப்பாங்களான்றது கட்டாயக்கல்வி உரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஸ்டூடெண்ட் டீச்சர் ரேஷியோ வழிவகை பண்ணலை. இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. தொடர்ந்து ஆயிஷோட இணைந்திருங்கள். அதை சார்ந்த பதிவுகள் வரும். உங்களுடைய கருத்தையும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.